இப்போ தானே ரோட் ஷோன்னு சொல்லி போட்டு முதலமைச்சர் மதுரைக்குள்ளே போனார். எடப்பாடி பழனிசாமி என்ற எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடுங்க ரோட் ஷோன்னு போய்கிட்டே இருக்காரு. அப்போ இவருக்கு மட்டும் ஏன் ரோட் ஷோ கிடையாது? மேலே ஏறி நின்று கையை காட்டக்கூடாது. ஸோ கையை காட்டுவதற்கு கூட நீ என்ன செஞ்ச, ரோட் ஷோ கூடாதுன்னு அனுமதி மறுத்த. ஆனால் யதார்த்தம் என்ன பண்ணிருச்சு, ஆளுங்கட்சிக்கு அப்படியே அல்லு சில்லெல்லாம் உதிர்ந்து போகும். கே என் நேரு தான் அங்கே ஆட்சி. கே என் நேருவுக்கு இது ஒரு அதிர்ச்சி. எங்கேருந்தியா வந்தாங்க சட சடன்னு கே என் நேருவுக்கே இப்படி அப்படின்னா மற்றவர்கள் திமுகவுக்குள்ள ஆடிடுவாங்க, நிலை குலைந்து போயிடுவாங்க. குஷ்பு சொல்கிறாங்க, அந்த தம்பி விஜய் வந்து எதையும் யோசித்து தான் முடிவெடுப்பார்.
ம். திரு சீமான் கூட நேற்று தவெக வந்து ஒரு தற்குறி, எல்லாருமே வந்து என் தமிழை மறந்த தற்குறி அப்படின்னு பொது வெளியில விமர்சிக்கிறாரு. இணையத்துல மட்டும் அறிக்கை விடுறாரு, இணையத்துல மட்டும் பேசுறாரு.
இப்படியெல்லாம் வந்து இந்த குண்டக்க மண்டக்கெல்லாம் வந்து குறை சொன்னால் அது எடுபடாது.
ம், ம், ம்.
தொடர்ந்து யாராவது முப்பது ஐம்பது பேர் காலையிலேருந்து சாயந்தரம் வரை நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. தாவேக்காவினுடைய வெற்றி கழகத்தினுடைய மேசைக்கு முன்னால் மட்டும் திமுகவில் பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜயுடைய பரப்புரை வந்து கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கி மூன்று மாவட்டங்கள் அப்படின்னு பிளான் பண்ண பிளான் பண்ணப்பட்ட இடத்துல இரண்டு மாவட்டங்கள் போயிருக்காரு. ஒரு இடம் தடைபட்டிருக்கு. இனி தொடர்ந்து அவங்களுக்கான இதை நாங்கள் சரி பண்ணிக்குவோம் அப்படின்ற மாதிரியான விஜய் வந்து கடி ரொம்ப காட்டமாக இல் இப்போ இதுவரை இல்லாத அளவில் அறிக்கை வெளி வெளியிட்டிருக்காரு. முதல்ல கேள்விகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பரப்புரை எப்படி, என்ன, உங்களுடைய பார்வையில் சொல்லுங்கள் சார்.
இல்லை, அதாவது ஒரு நடிகராக மட்டுமே தமிழ்நாட்டில் அறிமுகமானவர். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க என்பதை தாண்டி இதே போல் வந்து நல்ல முறையில் கேரளாவில் இருக்காங்க,
ம் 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 ம்
அதே போல் வந்து கர்நாடகாவில் இருக்காங்க, அதே போல் தெலுங்கானாவில் இருக்காங்க, அதே போல் ஆந்திராவில் இருக்காங்க. இதுதான் உண்மை.
ம் ம்
புரியுதுங்களா? அவர் கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அரசியல் கட்சிங்கும் பொழுது தென்னிந்தியாவிற்கான அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறாரோன்னு கூட நான் நினச்சேன். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ரசிகர்கள் என்பதாக. அதனால் இளைஞர்கள் விஜய்க்கு திரள்கிறார்கள்னு சொன்னால், விஜய்க்கு மட்டுமே முக்கியமாக திரள்கிறார்கள் என்று சொன்னால், நிலவும் அரசியல் சக்திகள் மீது நம்பிக்கையற்று போனதும் அவர்கள் செயல்பாட்டின் மீது வெறுப்பும் கோபமும் வந்ததும் மாற்று தேடியதும் அதற்கான அடிப்படை காரணம்.
ம் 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 ம்
இவர் மாற்ற கொடுத்துட போகிறாரா இல்லையா அது எதிர்காலம் நமக்கு தெரியாது.
இப்படி தான் சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்தாங்க.
ம் ம்.
தெரியாது. இதுவரை வாக்காளர்களாக கூட தங்களை பதிவு செய்துக்கிடாதவங்க இவங்க.
ஆமா.
இப்போ விஜய் கட்சி என்று சேர்ந்த பிறகு வாக்காளர்களாக பதிவு செய்வதற்கு ஒரு நாள்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அறிவித்து எல்லா இடத்துலையும் திமுக திமுக காங்கிரஸ் பாஜக விஜய் கட்சி என்ன தாவேக்காவா அவ எல்லாருமே மேசை போட்டு ஒவ்வொரு வட்டாரத்திலும் என்ன வாக்காளர் சேர்த்தாங்க.
ம் ம் ம். சரி, ஆமா.
நான் கண்ணால் பார்த்தேன், சென்னையில் மீனவ குப்பங்களிலும் தலித்து குடிசைவாழ் பகுதிகளிலும் மேசை போட்டு வாக்காளர் பதிவு செய்ததில் அதிகமான எண்ணிக்கையில் முப்பதிலிருந்து ஐம்பது வரை தொடர்ந்து யாராவது முப்பது ஐம்பது பேர் காலையிலேருந்து சாயந்தரம் வரை நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. தாவேக்காவினுடைய வெற்றி கழகத்தினுடைய மேசைக்கு முன்னால் மட்டும்.
ம்.
அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக நிற்காங்க, திமுகவில் பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லை. இது கண்ணால் பார்த்தோம். என்ன செய்யணும் இந்திய தேர்தல் ஆணையம்? இதுவரை நாம் தேர்தல் நடத்திய லட்சணத்தில் அரசியல் கட்சிகளை வழிகாட்டிய அணுகுமுறையில், அரசியல் கட்சிகள் நாட்டு மக்களை நடத்திய வில்லங்கத்தில் நாட்டு மக்களுக்கு வெறுப்பைத்தான் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இப்பொழுது விஜய் கட்சி வந்த பிறகு அவருக்கே தெரியாமல் அந்த இளைஞர்களெல்லாம் வாக்காளர்களாகி இந்திய நாட்டினுடைய தேர்தல் பாதையை வலுப்படுத்த வந்திருக்கிறார்கள்.
ம் ம்.
அதனால் வாழ்க வாழ்கன்னு சொல்லணுமா இல்லையா? ஒரு நற்சான்றிதழ் கொடுக்க வேண்டியவங்க இந்த தேர்தல் ஆணையம். அந்த அளவுக்கு நாட்டு நிலைமை. இப்படி சூழலில் தான் அவர் வரமாட்டார், ஏன் அவர் கட்சி ஆரம்பிக்க மாட்டார் சொன்னாங்க.
ம் ம் ம்.
ரஜினியை சொன்னாங்க. அவர் அதே மாதிரி ஆரம்பிக்கிறேன்னு வந்தார். பாதி கிணறு வந்துட்டு மறுபடியும் அப்படியே பின் வாங்கிட்டு அண்ணாத்த அப்படின்னு போயிட்டார். அண்ணாத்த என்னென்ன போனார், அதுதான் முக்கியம். ஏன் போனார், ஏன் பின்வாங்கினார், ஏன் பின்வாங்கப்பட்டார், அதற்கு பின்னணி என்ன, இத்தனைக்கு காரணம் அண்ணாத்தே.
ம் ம்.
அதுதான்
ஓகே.
அண்ணாத்தே படப்பிடிப்புக்காக ஹைதராபாத் போனவர் தான் வாபஸ் தேர்தல் அரசியலிருந்து. நான் காரணங்கள் சொல்ல மாட்டேன், புரிஞ்சா புரியட்டேன் என்று விட்டுறணும்.
ம் ம்.
அப்படித்தான் அவர் பாதிப்பார் ஆளுங்கட்சியினுடைய வாக்குகளை என்ற நிலைமை வரும்பொழுது அது நடந்தது.
ம்.
இவரும் பாதிப்பார் ஆளுங்கட்சியினுடைய வாக்குகளை என்ற நிலைமை வருமானால் ஆளுங்கட்சிக்கு அப்படியே அல்லு சில்லெல்லாம் உதிர்ந்து போகும். இதுதான் நிலைமை.
ம் ம்.
இதுதான் திருச்சியில் தொடங்கியது. இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார். கடைசியில் ஆரம்பிக்க மாட்டார் ஆரம்பிட்டாருன்னு ஆரம்பிச்சிட்டார். கட்சியெல்லாம் ஆரம்பிப்பார், சும்மாச்சும் ரஜினி மாதிரி தான் போயிடுவார். இல்லை கொடி போட்டாராம், கொடியை அறிவிச்சிட்டாராம், கொடியை அறிவிச்சிட்டார். அதற்கு அடுத்து என்ன மாநாடு போட போகிறேங்கிறாரு. ஆ இவர் மாநாடு போட்டு அதில் என்ன இவருக்கு செய் பேச தெரியும், இவருக்கு என்ன தெரியும், மாநாடு போட்டார். அதில் கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, என்னுடைய கொள்கை தலைவர்கள், இப்படியெல்லாம் என்னடா புது புது பாணியில் சினிமா பாணியிலேயே சினிமா பாணியிலேயே செய்கிறாரு என்பதாக பார்த்தா அதிலும் கூட்டி வெற்றி அடைய வச்சார்.
ம் ம். இப்போ அந்த இளைஞர்களை கவர்றதுக்காக மேபி அவர் இணைய அரசியல் பண்றாரோ, திரு விஜய்.
இல்லை, தேர்தல் ஆணையத்தில் கட்சி ஆரம்பித்து தே பதிவு பண்ணிட்டார்ல, இணையத்தில் இல்லையே.
அதற்காகவே ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆமா, ப இல்ல இல்ல இணை ஏன்னா விமர்சிக்கப்படுறது அந்த இதுதான், இணையத்துல மட்டும் அறிக்கை விடுறாரு, இணையத்துல மட்டும் பேசுறாரு, இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. அதற்காக நான் சொல்றேன். மேபி அவங்கள குறி வைக்கிறாரோ.
ஒருத்தர் கட்சி ஆரம்பித்த பிறகு என்ன வெளியே வந்து ஒரு பரப்புரைக்கு வருவது வந்து தேர்தல் நேரம் தானே வர முடியும்.
ம் ம் ம்
தேர்தல் வரப்போகுதுங்கிறதுக்காக பரப்புரையை முதல்ல எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் தளபதி மு க ஸ்டாலினே பிரச்சாரத்துக்கு வரலையே. அப்போ இவர் விஜய் தாமதமாக வராருன்னு எப்படி சொல்லுவீங்க?
ம் ம்
விஜய் வரேன்னு அறிவித்த பிறகு தானே உதயநிதி வராரு. விஜய் மட்டும் எப்படி குறை சொல்லுவீங்க? அதெல்லாம் சும்மனாச்சும் சொல்வதுங்க.
ம் ம்
என்ன இப்படியெல்லாம் வந்து இந்த குண்டக்க மண்டக்கெல்லாம் வந்து குறை சொன்னால் அது எடுபடாது.
ம் ம் ம்
வந்துட்டார், இறங்கிட்டார். அன்றைக்கி விமான நிலையத்திலேருந்து வருவதற்கு நமது மாபெரும் அறிவார்ந்த அதிக புத்திசாலித்தனம் உள்ள மனித உரிமைக்காகவே பிறந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறை இருக்குல்ல, மனித உரிமைன்னு அவர்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ம்
அதனால் உங்களுக்கு ரோட் ஷோ கிடையாதுன்னாங்க. அப்போ அந்த இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிற பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க, இப்போ தானே ரோட் ஷோன்னு சொல்லி போட்டு முதலமைச்சர் மதுரைக்குள்ளே போனார், எடப்பாடி பழனிசாமி என்ற எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடுங்க ரோட் ஷோன்னு போய்கிட்டே இருக்காரு நினைப்பாங்களா இல்லையா?
நினைப்பாங்க.
அப்போ இவருக்கு மட்டும் ஏன் ரோட் ஷோ கிடையாது? ஓ, இவருக்கு எந்த உரிமையும் கிடையாது இந்த நாட்டில். நாங்கள் ஆளும் நாட்டில் இவர் மக்கள் அடித்தளத்துடன் வந்தால் எங்களுடைய வாக்குகளை எடுத்துகிட்டு போவாருங்கிற நிலைமை இருந்தால் இவருக்கு எந்த உரிமையும் கிடையாது.
ம்
எப்படி? ரொம்ப நல்லவங்க. அதனால் நல்லவங்க ஆளும் நாட்டில் அப்படி தான் நடக்கும். நல்லவங்க ஆட்சியில் உட்காந்துருக்காங்கன்னு அர்த்தம். நல்ல அதிகாரிகள் சிந்தனையாளர்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். இப்படி மறிச்சா இப்போ அவர் என்ன பண்ணார், வாகனத்துக்குள்ளே வந்தார்.
ம்
மேலே ஏறி நின்று கையை காட்டக்கூடாது. ஏன்னா முதலமைச்சர் ஆளுங்கட்சிக்காரங்க எதிர்கட்சிக்காரங்க தலைவர்கள் அவங்க தான் கை காட்டலாம். நீங்கள் தே தேர்தல் அரசியலில் சட்டசபைக்குள்ளேயே வரலையே, நீங்கள் எப்படி கையை காட்டலாம்? ஸோ கையை காட்டுவதற்கு கூட ஒரு புதிய விதிமுறைகளை ஏற்படுத்துகின்ற ஒரு மகத்தான சிந்தனையாளர்களை கொண்ட, திட்டமிடலை கொண்ட, கொள்கை முறைகளை கொண்ட காவல்துறையை நடத்துகின்ற ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நாலரை மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அந்த மரக்கடைக்கு வர்றதுக்க இது மாபெரும் ரோட் ஷோ ஆயிடுச்சுல.
அஞ்சு மணி நேரம். ம் ம்
நீ என்ன செஞ்ச, ரோடு ஷோ கூடாதுன்னு அனுமதி மறுத்த. ஆனால் நாடு என்ன பண்ணிருச்சு, வரலாறு என்ன பண்ணிருச்சு, யதார்த்தம் என்ன பண்ணிருச்சு, பெரிய ரோட் ஷோ ஆக்கி கொடுத்துருச்சு. நாலு மடங்கு அதிகமாக. எங்கே பார்த்தாலும் பதாகைகள் வச்சுருக்காங்களாம், பேனர்களை. அதில் இருபது பேனர்கள் வரை அங்குள்ள நண்பர்கள் மதிப்பீடு செய்து சொன்னாங்க.
ம்
பெண்கள் மட்டுமே தனியாக வைத்த ப பதாகைகள்.
பெண்கள் தங்களுடைய படங்களை கீழே பேனரில் கீழே படங்கள் போட்டுக்குவாங்கல்ல,
ம் ம்
அதில் போட்டிருக்கிற படங்கள் அதில் முஸ்லீம் பெண்கள் உட்பட இருக்காங்க. அப்போ முஸ்லீம் பெண்கள் வெளியே வர மாட்டாங்க, முஸ்லீம்கள் தான் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, மற்றதுக்கு வரமாட்டாங்க என்றெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற காலத்தில் அந்த பாலக்கரையிலிருந்தும் தென்னூரிலிருந்தும் முஸ்லீம்கள் அதிகமாக வசிக்கும் பகுதியிலிருந்தும் திருச்சிக்குள்ளேயும் அந்த மரக்கடை நிகழ்ச்சிக்கு வந்தவர்களில் கணிசமாக அந்த ரெண்டு இடத்திலிருந்தும் முஸ்லீம் பெண்களும் முஸ்லீம் ஆண்களும் முஸ்லீம் மக்களும் வந்திருக்கிறாங்க. முஸ்லீம் பொறுப்பாளர்களை விஜய் கட்சியில் போட்டிருக்காங்க.
ம்.
போச்சா? அப்போ திமுகவினுடைய வாக்கு வங்கியினுடைய ஆழமான வாக்கு வங்கி அப்படியே நகர்ந்து விஜய் பக்கம் வருதுன்னு தெரியுதா? இதை விட என்ன நிரூபணம் வேணும்?
அதுதான்
இதுதான் நடந்தது.
அதான் அதான். திருச்சியில ஆரம்பிச்சிருக்காரு. திருச்சியில முக்கியமான ஒரு திமுகவுடைய கோட்டையா பார்க்குறாங்க. ஸோ அந்த இடத்துல திமுகவுடைய அடுத்த ஒரு நிலைப்பாடு என்னவா இருக்கும்? அவங்க என்ன மாதிரியான யுக்திகளை அங்க கையாளலாம்?
நீங்கள் திமுக என்ன செய்ய போகிறதுன்னு கேட்பதை விட நான் கே என் நேரு என்ன செய்ய போகிறாரு?
கேட்டுப்படி கே என் நேரு அதான் நான் வந்து பர்டிகுலரா கேட்காம இரண்டு பேர்களையும் கேட்டேன். அதாவது அன்பில் மகேஷ், திரு கே என் நேரு அப்படின்றதுக்காக.
இல்லை, அன்பில் மகேஷுக்கு அங்கே இடம் இல்லாமல் ஆக்குறாரு K N Nehru.
ம் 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 ம்
K N Nehru தான் எல்லாம். அன்பில் மகேஷ் வந்து உதயநிதி stalin கூட நெருக்கமாக உள்ளவர். பேச்சே அங்கே அடிபடுது. திருவெறும்பூரில் நிற்க போகிறதில்ல அவர் இந்த முறை. இந்த முறை வந்து ஆயிரம் விளக்கு சென்னைக்கு வந்துட போகிறாருன்னு ஒரு பேச்சு கழகத்துக்குள்ளே அடிபடுது, நமக்கு தெரியலை.
ம் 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 ம்
ஆனாலும் கூட கே என் நேரு தான் அங்கே ஆட்சி. கே என் நேருவிடம் ஒவ்வாமை, சிறிய அளவுக்கு ஒவ்வாமை வைத்து கொண்டு கூட அங்கே அன்பில் மகேஷ் நடமாட முடியாதுங்கிற அளவுக்கு நிலை.
ம் ம்
இதுதான் அங்கே உள்ள சூழல். அதனால் கே என் நேருவுக்கு இது ஒரு அதிர்ச்சி. அவரே கூட இது அதிர்ச்சி அடைந்தார் என்பதும் எங்கேந்தியா வந்தாங்க சட சடன்னு கேட்குற அளவுக்கு நிலைமை இருக்கிறதுன்னு நாம் கேள்விப்படுகிறோம்.
ஆ.
இதுதான் கே என் நேருவுக்கே இப்படி அப்படின்னா மற்றவர்கள் திமுகவுக்குள்ள ஆடிடுவாங்க, நிலை குலைந்து போயிடுவாங்க, அன்செட்டில் ஆயிடுவாங்க. புரியுதுங்களா? விஜயகாந்தெல்லாம் உளுந்தூர்பேட்டையில் எழுபதாயிரம் ஊழியர்கள் மத்தியில் பேசுகிறார்.
ம் ம்
அப்படி பேசும் பொழுது அப்படியே அந்த எழுபதாயிரம் ஊழியர்களும் மழை விழுது நிற்கிறாங்கங்க விஜயகாந்த் பேச்சை கேட்டுக்கிட்டு.
ம் ம்
புரியுதுங்களா? அப்போ கட்டுண்ட கூட்டமாக அதை மாத்துறார். கட்டுக்கடங்கா கூட்டத்தை கட்டுண்ட கூட்டமாக மாற்றுவது என்பது ஒரு கலை. அந்த கலையில் இவர் வல்லவரா இல்லையா என்பது ஒவ்வொரு நாளும் இவர் எடுத்து வைக்கும் அடியும் அதில் அவர் அவர்களை உறுதிப்படுத்தும் தன்மையும் நிரூபிக்கப் போகிறது.
ம்
பாரதிய ஜனதா கட்சியில் இன்றைக்கு இருக்கின்ற விஜய் என்ற நடிகருக்கு மூத்த நடிகையாக நீண்ட காலம் திரைத்துறையில் இருக்கின்ற குஷ்பு சொல்கிறாங்க, அந்த தம்பி விஜய் வந்து எதையும் யோசித்து தான் முடிவெடுப்பார்.
ம் ம்
அவங்க தானே சொல்ல முடியும், உடன் இருந்து பார்க்குறவங்க.
ம் ம்
அதனால அதிலிருந்து பார்க்கும் பொழுது இவர் யோசித்து யோசித்து செய்கிறார்.
அப்படித்தான் திட்டமிடுவார் என்பதாக புரிந்து கொள்ள முடியுது.
பரப்புரை முடிந்து அடுத்த ஒரு கொஞ்சம் இன்னும் ஃபுல்லாக கூட முடியல, அதுக்கான விளக்கங்கள் பெருசாக இன்னும் பெருசாக இதாகலை. ஆனால் அதற்குள்ள விமர்சனங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. திரு சீமான் கூட நேற்றைய இப்போ அவருடைய கட்சி கருத்தரங்கம்ல வந்துட்டு தவெக வந்து ஒரு தற்குறி, எல்லாருமே வந்து என் தமிழை மறந்த தற்குறி அப்படின்னு பொது வெளியில விமர்சிக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, சீமான் வந்து தமிழில் பேச வேண்டும் என்று எதிர்பார்ப்பது வந்து சால சிறந்தது, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. தமிழில் பேசணும், ஆங்கில வார்த்தைகளை சொல்ல வேண்டாம் என்பது சரிதான். ஆனால் இன்றைக்குள்ள அந்த இளைய தலைமுறை அப்படி ஆங்கிலம் கலந்த தமிழை தான், தமிழ்நாடெங்கும் தங்கிலீஷ் தான் பேசுகிறான்.
ம்.
அதனால் அதையே அப்படியே எடுத்துக்குவோம்னு அவர் எடுக்கிறார் போல் இருக்கு விஜய். சீமான் சொல்வதிலிருந்தும் நிறைய கற்றுக்கொள்வார் விஜய், கற்றுக்கொள்ளவும் வேண்டும். என்ன முடிந்த அளவு என்ன தமிழிலேயே அனைத்தும் கொண்டு போவது, தமிழ் பயிற்று மொழியை ஊக்குவிப்பது என்பது செய்யப்பட வேண்டும் என்ற பாசிட்டிவாக சீமானுடைய கருத்தை எடுத்துக்கொள்ளலாம்.
இல்ல, கொள்கையற்ற பயணிக்கிறாங்க, எந்த ஒரு கொள்கையும் இல்லை. அவங்க தவெக தொண்டர்களுக்கு அவங்களுடைய கொள்கை என்னன்னு அவங்களுக்கே தெரியுமா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாரு.
திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஆட்சி கட்டில் இருக்கிறது.
ம்.
எத்தனை முறை ஆட்சிக்கு வந்துருச்சு? மூணு நாலு முறை வந்துருச்சு. அதிமுக எத்தனை முறை ஆட்சி வந்துருச்சு? நாலு அஞ்சு முறை வந்துருச்சு.
ம் ம்.
திமுக அதிமுகவை பார்த்து கொள்கை இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கா? திமுக அதிமுகவுக்கு கொள்கை இல்லை சொல்லுதா? அதிமுக திமுகவிற்கு சொல்வது ஒன்று செய்வது ஒன்று, கொள்கை இல்லைன்னு சொல்லுதா? காங்கிரஸ் தூக்கி எறியப்படும் பொழுது திமுகவால் கொள்கையற்றதுன்னு சொல்லப்பட்டதா? பாஜக காங்கிரஸை பார்த்து உங்களுக்கு கொள்கையே இல்லை என்று சொல்கிறாங்களா இல்லையா? காங்கிரஸ் பாஜகவை பற்றி உங்களுக்கு நாட்டை வளப்படுத்துவதற்கான கொள்கை இல்லை சொல்கிறாங்களா?
ம் ம்.
எல்லோரும் அடுத்தவரை கொள்கை இல்லைன்னு தானே சொல்லணும். இதில் ஒன்றும் புதுசே இல்லை. இது சொல்லும் அளவுக்கு இன்னைக்கு கல்லடிபடுகிறார் எனும் பொழுது கவனிக்கப்படுகிறார், கவனம் செலுத்தப்படுகிறது. அவருடைய நுழைவு என்பது எல்லோராலும் கவனிக்கப்படும் அளவுக்கு ஆகிவிட்டதுன்னு பொருள்.
சார், இறுதி கேள்வியாக திரு விமர்சனங்களுக்கு இவ்வளோ விமர்சனங்கள் வைக்கப்படுற நிலையில விஜய் இதை எப்படி சமாளிப்பாரு? இல்லை அடுத்து வர்ற த பரப்புரைகள்ல அவர் என்ன மாதிரியான நிலைப்பாடுகள்ல இருப்பார்?
அவர் வந்து ஒவ்வொரு கட்டமும் வந்து ஆராய்ந்து தான் அடுத்த கட்ட வேலைகள் செய்கிறாரு. விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு, சென்னை தலைநகரில் ஒரு ஆர்ப்பாட்டம், மதுரையில் ஒரு பெருவி மாநாடு, அடுத்து பரப்புரை தொடக்கம் திருச்சியில்.
ம் ம்.
அப்போ வெவ்வேறு பூகோள ரீதியாக தமிழ்நாடு எங்கும் கவர் பண்ணதுக்கு வெவ்வேறு இடங்களை மாநாட்டுக்கு ரெண்டு வடக்கு தெற்கு என்பதாக, பரப்புரைக்கு மத்தி என்பதாக, ஆர்ப்பாட்டத்திற்கு தலைநகர் என்பதாக தொடங்கி இருப்பவர் நாகப்பட்டினத்தில் ரோட் ஷோக்கு கேட்டதாகவும் அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம் ம். ம், ம். ம், ம்.
அதனால் கடலோரங்களில் வந்து பதிமூணு மாவட்டங்கள்லையும் அவருக்கு நல்ல செல்வாக்கு இருக்குது மீனவர்கள் மத்தியிலெல்லாம். அதனால் அதை கூட எடுக்கலாம்னு நினச்சிருக்கலாம்.
ம், ம்.
எப்படியோ இப்போ வந்து இந்த பரப்புரை என்பதை எப்படி வந்து இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி ஒரு பாதிக்கு மேற்பட்ட தொகுதிகளெல்லாம் கவர் பண்ணி முடிச்சிட்டாரு. மக்களை அணி திரட்டி திரட்டி அதற்கு அவர்கள் மத்தியில் தான் நிறைய பேசி பேசி ஆட்சிக்கு எதிராக உள்ள மனோபாவத்தை கூர்மைப்படுத்தியிருக்காரோ, அதுபோல் விஜயும் கூட ஆட்சியாளர்களுக்கு எதிரான மனோபாவத்தை செழுமைப்படுத்தி என்ன தன் கேள்விகள் மூலமாக மக்களை அணி திரட்டுவதன் மூலமாக எல்லாம் வந்து செய்யறாரு என்பதை நம்ம பார்க்குறோம். திருச்சி, அரியலூர், ஜ இது என்று பெரம்பலூர் என்பதாக தொடங்கியிருந்தாலும் அது வந்து மையப்பகுதி தான்.
ம், ம்.
அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் வடக்க தெற்க கிழக்க எல்லாம் அடிக்கும் என்பதையும் கணக்கு பார்த்து செய்திருக்காரு.
ம், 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 ம். இன்னைக்கு திரு சிவசங்கர் அவர்களும் வந்து திரு விஜய் அவர்கள் வந்து நடிகராகவே இன்னும் செயல்படுறாரு. இது வந்து அஹ், பேசி கொடு எழுதி கொடுத்ததை பேசுறதுக்கு இது ஒன்றும் திரைப்படம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் எழுப்பியிருக்காரு.
யார்? அமைச்சர்.
ம், அமைச்சர்.
அவருடைய குன்னம் என்ற சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அந்த அமைச்சர் அந்த ஊருக்கு தான் வருவதாக இருந்தது.
ம், ம். ம், ம்.
அவர் ஊர் இருக்கக்கூடிய பெரம்பலூர் மாவட்டத்தில் தான் கூடுதல் வந்து மதியத்தில் விட்டு போச்சு நள்ளிரவில்.
ம், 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 ம்.
அப்போது அங்கே கூடிய கூட்டமும் அங்கே வந்த பதாகைகளையும் பார்த்து அவருக்கு தானே புரிஞ்சிருக்கணும், அல்லது அவருக்கு என்ன எரிச்சல்னு தெரியாது. நல்ல மனிதனாக பெயர் வாங்கினவர், கொள்கை பற்றுள்ளவர், பெரியார் வாதி என்று அவருக்கு ஒரு நற்பெயர் உண்டு. அவர் வந்து இப்படி நடிகர்னு சொன்னார்னா அவர் யாரை தாக்கி சொல்கிறாருன்னு இப்போ மறுபடியும் விஜய் கட்சியில் இருந்தோ மற்றதோ கேட்பாங்க.
ம், ம், ம்.
அவர் முதலமைச்சர் தாக்குறாரான்னு கேட்டுற போகிறாங்க.
ம், ம், ம்.
எழுதி கொடுத்ததை படிக்கிறாருன்னு சொன்னால் அது பிழையானது.
ம், ம், ம்.
என்ன அதையாவது சரியாக படிக்கிறாரேன்னு கேட்டுருவாங்க, அதுவும் பிரச்சனையாயிரும்.
ம், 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 ம்.
இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் எதிர்த்தரப்பு என்பது இருந்து கொண்டே இருக்கும்.